திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் பூவை துறை செய்த நால்வர் பொற்றாழியம் உயர்த்துணையே.
நம்ம நால்வருடைய திருத்தாளை வணங்கி ஒவ்வொரு நாளும் பன்னிரு திருமுறைகளையும் பாடிக்கிட்டு வரோம். ஒரு நாளைக்கு ஒரு திருமுறை அப்படின்னுட்டு திருநாவுக்கரசர்து, ஞானசம்பந்தர்து, சுந்தரர்து, மாணிக்க வாசகர்.
ஞான சம்பந்தர் சுந்தரர் மாணிக்கவாசகர்
மாணிக்க வாசகர்து எட்டாம் திருமுறையை பன்னிரெண்டு திருமுறைகளையும் படிக்கிறோம். எட்டாம் திருமுறையாக மாணிக்க வாசகருடையது. ஒவ்வொன்றும் அப்படி ஒரு அற்புதமான, இவரை போல் அவர் கிடையாது, அவரை போல் இவர் கிடையாது. அவங்க நாலு பேருமே நாலு பக்கமாக வர வச்சவர். நாலு பேரும் நாலு விதமாக வணங்கினாங்க. ஞான சம்பந்தரும் சிவபெருமானும் அப்பா புள்ள உறவு. திருநாவுக்கரசரும் சிவபெருமானும் நீ ஆண்டவன் நான் அடியவன், நீ ஆண்டான் நான் அடிமை அப்படின்னு சொல்லி வணங்கினார்.
அடிமை சுந்தரர்
சுந்தரர் எனக்கு சிவபெருமான சிவபெருமான் தான் சொன்னார்.
சிவபெருமான் நண்பேன்
ஆனால் கேட்ட போதெல்லாம் வந்து பணம் கொடுக்கணும், எனக்கு இங்கே யாரையும் தெரியாதுன்னுவார். அவரை நண்பனாக பார்த்தார். மாணிக்க வாசகர் சிவபெருமானை காதலனாக பார்த்தார். இவர் காதலியாகவும் சிவபெருமானை காதலிச்சார்.
காதல் சிவபெருமான் காதல்
உருகி உருகி காதலிச்சார். நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி வேண்டி விரும்பி காதலிச்சு இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார். நாலு பேரையும் நாலு விதமாக ஆண்டவர் நம்ம சிவபெருமான். இந்த நால்வரையும் எப்படி ஆண்டாருன்றது தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய தேவாரங்களை படித்தோம்னா அவங்க அருமையாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
திருவாசகம் திருப்பாட்டு
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவங்க அனுபவித்த அனுபவங்களை கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நம்ம பாட பாட நம்ம வீட்டில் இருக்கிற ஏழ்மை விலகும், பகை தொல்லைகள் ஒழியும், கெட்ட கர்மாக்கள் போய் நல்ல கர்மாக்கள் வந்து சேரும், புண்ணிய காலங்கள் உண்டாகும், இறைவனுடைய திருவருள் பெறுவோம். வாங்க, இன்னைக்கு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை திருத்தினைநகர் அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. இதையும் நாம் பத்து பாடல்கள் ரெண்டு பாகமாக பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பண் தக்கேசி. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள்லாம் திருப்பாட்டே ஆகும்னு சொல்லுவாங்க. அவரு சொல்லியிருக்காரு, இதெல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும், நீங்கள் கோயிலுக்கு போனால் சும்மா போகாதீங்க, ஒரு பாடலை பாடுங்க அப்படின்னு இருக்காரு. இதையெல்லாம் பாடினீங்கன்னா சுந்தரருடைய பாட்டு யாரோ பாடுறாங்களே, இந்தாம்மா நீ கேட்டதெல்லாம் நான் கொடுக்குறேன், உன் எல்லாம் நிறைஞ்சிருக்கட்டும் செல்வத்தில் அப்படின்னு அள்ளி கொடுப்பார். ஏன்னா பொன்பொருள் கேட்க தான் சுந்தரர் போவார். அவருடைய பாட்டை எடுத்து போடுறேன்னா உனக்கு என்ன வறுமையோ தெரியலையே, அதெல்லாம் தொலைஞ்சு போட்டோம், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பார். திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயரவும் பார்வையாளர்கள் உயரவும் வழி செய்யுங்க. எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். நீரு தாங்கிய திருநுதலானை
தக்கேசி
நெற்றிக் கண்ணனை நிறைவளை மடந்தை கூறு தாங்கிய கொள்கையினானை குற்றமில்லியை கற்றை அம்சடை மேல் ஆறு தாங்கிய அழகனை அமரர்க்கு அரிய சோதியை வரிவரால் உகலும் சேறு தாங்கிய திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடைமனனே.
அமரருக்கு சோதியை தாங்கிய திருத்திரை நகரும் கொழுந்தினை
நீரு தாங்கிய திருநுதலானை நெற்றிக் கண்ணனை நிறைவலை மடந்தை கூறு தாங்கிய கொள்கையினானை குற்றம் இல்லியை கற்றை அம்சடைமேல் ஆறு தாங்கிய அழகனை அமரர்க்கு அரிய சோதியை வரிவரால் உகலும் சேறு தாங்கிய திரு திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடைமனமே.
நெற்றி கண்ணை சிவக்கொழுந்தினை
அந்த சிவக்கொழுந்துன்னுட்டார். சிவக்கொழுந்து சிவக்கொழுந்துன்னு பேர் பேர் இருக்குதுங்க. சிவக்கொழுந்துன்னு சுந்தரர் சிவபெருமான சொல்கிறார். அந்த நீர் தாங்கியவர் நுதலான் நெற்றி கண்ணை அப்படியெல்லாம் பாடி புகழ்ந்து இறைவனை சொல்லியிருக்காங்க.
அந்த சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. இந்த மனசை ஒருநிலைப்படுத்துங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. பிணிகொள் ஆக்கை பிறப்பு இறப்பு என்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடி இணைக்கு ஆள் துணிய வேண்டிடில் சொல்லுவன் கேள் நீ. அஞ்சல் நெஞ்சமே வஞ்சர் வாழ் மதில் மூன்று அணிகொள் வெஞ்சிலையால் உகச்சீரும் ஐயன் வையகம் பரவி நின்று ஏத்தும் திணியும் வார் பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. பிணிகொள் ஆக்கை, இந்த உயிர் பிணிகொள் ஆக்கை பிறப்பு இறப்பு என்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடி இணைக்கு ஆள். நீங்க சிவபெருமான நினச்சிங்கன்னா வேண்டிங்கன்னா உங்களுக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே இருக்காது. இதனை நீக்கி ஈசன் திருவடி இணைக்கு ஆள் துணிய வேண்டிடில் சொல்லுவன் கேள், சொல்கிறேன் கேளுங்க அப்படின்றாரு நம்ம சுந்தரர். அஞ்சல் நெஞ்சமே பயப்படாதீங்க. வஞ்சர் வாழ் மதில் மூன்று, ஆணவம் கண்மம் மாயை, அதை தான் சொல்கிறார். வஞ்சர் வாழ் மதில் மூன்று, இந்த ஆணவமும் கண்மம் மாயை இந்த மூணும் போயிடுச்சுன்னா இந்த கடவுள் இது நாம் நெருங்கி இறைவனை அடைஞ்சிடலாம். இந்த ஆணவம் கண்மம் மாயை இந்த மூன்றையும் நம்ம ஒழிச்சு கட்டணும். இந்த மூணும் போயிடுச்சுன்னா கடவுளை நம்ம அடைவோம். அதை அருமையாக சொல்கிறாரு. அணிகொள் வெஞ்சிலையால் உகச்சீரும் ஐயன் வையகம் பரவி நின்று ஏத்தும் திணியும் வார் பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. வடிகொள் கண்ணினை மடந்தையர் தம்பால் மயல் அது உற்று வஞ்சனைக்கு இடமாகி முடியுமா கருதேல் எருது ஏறும் மூர்த்தியை முதலாய பிரானை அடிகள் என்று அடியார் தொழுது ஏத்தும் அப்பன் ஒப்பிலா முளை உமை கோனை செடிகொள் கான் மலி திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. நம்ம சிவபெருமானை எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. வடிகொள் கண்ணினை மடந்தையர் தம்பால் மயல் அது உற்று வஞ்சனைக்கு இடமாகி முடியுமா கருதேல் எருது ஏறும் மூர்த்தியை சிவபெருமான் எருது மேலே, அதாவது நந்தி வாகனத்தில் வராரு இல்லையா, முதலாய பிரானை அவருக்கு முடிவும் கிடையாது, முன்னையும் கிடையாது, பின்னையும் கிடையாது. அடிகள் என்று அடியார் தொழுது ஏத்தும். நாமெல்லாம் அவரை அவருடைய திருவடியை தொழறதுனால நாமெல்லாம் அடியார். அவருடைய திருவடியை காண ஏழுமலையா அங்கேயே படுத்துக்கிட்டு இருக்காரு. நாம் யாரெல்லாம் காண முடியாத திருவடியை தில்லை அம்பலத்தில் ஆடி நடனம் ஆடி அவருடைய திருவடியை காட்டுறார். அந்த கொஞ்சம் திருவடியை காணுங்க. அடிகள் என்று அடியார் தொழுது ஏத்தும் அப்பன் ஒப்பிலா முளை உமை கோணை. அந்த அப்பனுக்கு ஒப்பு உயர்வு கிடையாது. நேற்று திருநாவுக்கரசர் பாட்டியும் பார்த்தோம். ஒப்பு உயர்வு, ஒப்பு கிடையாது. அப்பன் ஒப்பிலா முளை உமையாம் கோணை, அந்த ஒப்பிலாத முளை உமை கோணை, அந்த உமையவளுடைய கோன் வந்து ஒப்பில்லாதவன், யாரையும் உகமானம் சொல்ல முடியாது. ஒப்பிலா முளை உமை கோணை செடிகொள் கான் மலி திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனமே. இந்த சிவக்கொழுந்த சென்று அடை மனனே அப்படின்றாரு.
திருத்திணை
பாவமே புரிந்து அகலிடம் தன்னில் பல பகர்ந்து அளமந்து உயிர் வாழ்க்கைக்கு ஆவா என்று
விழாதே.
உழந்து அயர்ந்து விழாதே. அண்ணல் தன் திறம் அறிவினால் கருதி மாவின் ஈர் உரி உடை புனைந்தானை மணியை மைந்தனை வானவர்க்கு அமுதை தேவதேவனை திரும் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. பாவமே புரிந்து அகலிடம் தன்னில் பல பகர்ந்து அலமந்து உயிர் வாழ்க்கைக்கு ஆவா என்று உழந்து அயர்ந்து வீழாதே. இப்படியெல்லாம் நம்ம செய்துட்டோமே, நம்ம இப்படியெல்லாம் இருக்க போகிறோம் என்னான்ட்டு நீ பயந்து வாழாதே. அண்ணல் தன் திறம் அறிவினால் கருதி மாவின் இரு அந்த ஈர் உரி உடை புனைந்தானை, இந்த புலித்தோல் யானை தோல் ஈர் உரி உடை புனைந்தானை மணியை மைந்தனை வானவர்க்கு அமுதை.
அமுது தேவ தேவனே
இந்த மாதிரிலாம் இருக்கிற அவனை தேவ தேவனை திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. இவ்வளோ பேர் பாடியிருக்காங்களே, இவருடைய தாய் தப்ப இன்னாரு, இவர் இவங்க வயிற்றுல பிறந்தாரு, இவங்க அப்பா அம்மா இது, இவருடைய ஊர் இதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ஒப்பு இல்லாதவர்னு சொன்னாங்க. அவருடைய பிறப்பை சொன்னாங்களா? யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய யாருடைய கருவிலையும் பிறக்கலை. தான் தோன்றி எல்லாருக்கும் ஒரே ஒரு இறைவன் நம்ம சிவபெருமான். அதை அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. தேவ தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தேவன், தேவ தேவனை திருத்தினை நகருள் சிவ கொழுந்தினை சென்று அடை மனனே. ஒன்று அலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு, ஒன்று அலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்து அருமாநிதி இயற்றி என்றும் வாழலாம் எமக்கு என பேசும் இதுவும் பொய் எனவே நினை நினை உளமே. குன்று உலாவிய புயம் உடையானை கூத்தனை குழாவி குவளையத்தோர் சென்றெலாம் பயில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடைமனனே. ஒன்று அலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்து அருமா நிதி இயற்றி என்றும் வாழலாம் எமக்கு என பேசும் இதுவும் பொய் எனவே நினை உளமே. இந்த உயிர் இந்த உடலும் தான் இந்த நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு நினச்சி பெருநிதி அவங்க பாட்டுக்கு சொத்து சேர்ப்பாங்க, சொத்து மேலே சொத்து சொத்து சொத்துன்னு சேர்த்து சேர்த்து வைப்பாங்க.
அவர்களை சேர்த்து
என்னைக்கு நம்ம தாண்டா வாழ போகிறோம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இது பொய் என நினை உளமே அப்படின்னு நம்ம சுந்தரர் அருமையாக உணர்த்துறாரு. ஒன்றலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்து அருமா நிதி உயர்ற்றி உழைப்பான் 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 உழைச்சி தானும் வாழ மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான், அடுத்தவங்களுக்கும் ஈய மாட்டான். கடைசி காலகட்டம் வரும், உடல்லாம் தளர்ந்து போகும். என்றும் வாழலாம் எமக்கு என பேசும் இதுவும் பொய் எனவே நினை உளமே. குன்று உலாவிய புயம் உடையானை கூத்தனை குழாவி குவளையத்தோர் சென்று எல்லாம் பயில்.
குலாவி
எல்லா ஊர் தலங்களும் போய் சேவிங்க, சேவிச்சு இறைவனுடைய திருவருளை பெறுங்க. சென்று எல்லாம் பயில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனமே அப்படின்னு அருமையாக நம்ம சுந்தரர் பாடியிருக்காரு.
சிவக்கொழுந்தினை சென்று அடை மனம்.
ஐந்து பாடல்களை பார்த்தோம், மொத்தம் பத்து பாடல்கள்.
இன்னும்.
இன்னொரு பதிவில் மீதி பகுதியை பார்ப்போம். இந்த சுந்தரருடைய பாட்டு திருப்பாட்டு அர்ச்சனை பாடல்களே. இதை கொண்டுன்னு போய் அவருடைய
சிவபெருமான் திருவடி.
திருவருளில் பாடுங்க. சிவபெருமானுடைய பேரருள் கிடைக்கும். ஆலயத்துக்கு போனால் ஒரு பாடலாவது அழகா பாடி தொழுங்க. ஒன்றலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்து அருமாநிதி இயற்றி என்றும் வாழலாம் எமக்கு என பேசும் இதுவும் பொய் எனவே நினை உளமே. குன்றுலாவிய புயம் உடையானை கூத்தனை குலாவி குவளையத்தோர் சென்று எலாம் பயில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடைமனனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.